இவ்வாறு நாம் போக்குவரத்தினை சரி செய்வதில் மிகுந்த கவனம் கொண்டு சாலைகளை மேம்படுத்துவதில் அக்கறை எடுத்து பல பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் நெருக்கடி இதுவரை சரியாக தீர்க்க முடியவில்லை என்பது உண்மை. அதற்காக நம்முடைய இந்திரா காந்தி மற்றும் ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் மேம்பாலங்கள் அமைத்து நம்முடைய சிவாஜி சிலை அருகிலிருந்து முள்ளோடை வரை, நம்முடைய தமிழ்நாடு எல்லை முள்ளோடை வரை ஒரு மேம்பாலம் அமைக்கின்ற பணியை நாம் தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். அப்பொழுதுதான் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் நம்மால் செல்ல முடியும், அதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை நாம் எடுத்து கூறியிருந்தோம். தற்பொழுது மத்திய அரசானது நமக்கு நானூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் அளவில் இங்கே ராஜீவ்காந்தி சதுக்கம் மற்றும் இந்திரா காந்தி சதுக்கம் வரை உள்ள நாலு கிலோமீட்டர் சாலை மேம்பாலம் அமைப்பதற்காக அனுமதி அளித்திருக்கின்றது. நம்முடைய மத்திய மாண்பு மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் அதற்கு மனமும் வந்து அந்த நானூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கான பணியை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கான டெண்டர் இன்று விடப்பட்டிருக்கின்றது. ஏதோ கொடுத்தாங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை எந்த யாரும் சொல்லிவிட முடியாது. இன்று அதற்கான டெண்டர் விடப்பட்டிருக்கின்றது. விரைவில் பணிகள் தொடங்கப்பட்டு இந்த பணி விரைவாக முடிக்க வேண்டும் என்று தேசிய நெடுஞ்சாலைத்துறையிடம் கோரப்பட்டுள்ளது. நம்முடைய எண்ணம் மேலும் இந்திரா காந்தி சதுக்கத்திலிருந்து மேலும் மரப்பாலம், மரப்பாலத்திலிருந்து நம்முடைய கடலூர் எல்லை முள்ளோடை வரை மேம்பாலம் அமைக்கின்ற பணி தொடங்க வேண்டும் என்பதுதான். ஏன்னு சொன்னால் நீங்கள் தினமும் பார்க்கலாம், முருங்கைப்பாக்கம், அரியாங்குப்பம் அதை தாண்டி நம்முடைய கடலூர், நம்முடைய தமிழ்நாடு எல்லை வரை வெகுவாக நகரங்கள் உருவாகி வருகின்றது, வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றது, கல்லூரிகள் தொடங்கப்பட்டு வருகின்றது. தினமும் நெரிசல், மக்கள் தொகையோட பெருக்கம், கல்லூரிகள் பல தொடங்கப்பட்டு வருகின்றது, தொழிற்சாலைகள் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இருக்கின்ற சாலை அகலப்படுத்தும் பொழுது தேவையான இடம் நமக்கு அங்கே கிடைப்பது சற்று சிரமம். அதனால் மரப்பாலம் டு முள்ளோடை வரை மேம்பாலம் அமைக்கின்ற பணியும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மத்திய அரசு, நம்முடைய மாண்பு மத்திய சாலை போக்குவரத்து துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் அதற்கு மனமும் வந்து நிதியை அளிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அப்படி இருந்தால்தான் விரைவாக நாம் செல்ல முடியும், நெரிசல் இல்லாமல் செல்ல முடியும், போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும், விபத்துக்கள் தவிர்க்கப்படும். ஆனால் இதற்கு மத்திய அரசானது மனமுவந்த நிதியை அளிக்க வேண்டும் என்று மாண்பு மத்திய சாலைத்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் நம்முடைய புதுச்சேரிக்கென்று நாம் என்ன கேட்கின்றோமோ அந்த நிதியை நமக்கு மத்திய அரசு கொடுத்து கொண்டிருக்கின்றது. நலத்திட்டங்களுக்காக நிதியை நாம் அதிக அளவு செலவிட்டு வருகின்றோம் மக்களுடைய நலத்திட்டத்திற்காக, நலனுக்காக. அதே போன்று கல்வி, சுகாதாரம், நல்ல குடி தண்ணீர் வழங்கல், இதுபோன்று பல துறைகளில் நம்முடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்தி புதுச்சேரியை ஒரு சிறந்த மாநிலமாக கொண்டு வர வேண்டும் என்பதில் நமது நம்முடைய அரசானது மிகுந்த அக்கறை கொண்டிருக்கின்றது. அதற்கு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் மத்திய அமைச்சர்களும் பெரிதும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் நம்முடைய புதுச்சேரியை வளர்ச்சி பாதையில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். அதற்கு உதவிகள் செய்து வருகின்ற மத்திய நம்முடைய அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி அனைவருக்கும் வாழ்த்தினை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.